நேற்றைய தினம் ரெண்டு பெண்கள் இந்த துண்டு பிரச்சாரம் செய்யறதுக்காக வேண்டி சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த இருக்கு அமீர் அலி அவர்களுடைய போட்டோ போட்ட இந்த கார்டையும் இந்த பேப்பரையும் எடுத்துட்டு நேற்று ரெண்டு பெண்கள் வந்திருந்தாங்க. இவங்க என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு வீட்டுக்கு போய் அங்க கேட்டுக்கிட்ட வச்சு தான் தட்டணும், தட்டி கூப்பிடணும். கூப்பிட்டு அவங்க வரல அப்படின்னு சொன்னா உள்ளுக்குள்ள தூங்கி கொண்டிருக்கலாம், துணிகள் விலகி இருக்கலாம், ஏதாவது சிக்கலா இருக்கலாம். அப்ப அவங்க என்ன செய்யக்கூடாது, உள்ள நுழையக்கூடாது, வாசலுக்குள்ள நுழையக்கூடாது. இவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா வீட்டுக்கு கிட்ட வரைக்கும் போயிருக்காங்க. போய் தூங்கி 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 கொண்டிருந்த ஒரு பெண்ணை எழுப்பி அங்க சொல்லியிருக்காங்க என்னன்னு சொன்னா, நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இது அவங்களுக்கு தேவைக்கில்லாத ஒரு வேலை, விளங்கிச்சா? அவங்க வாரது என்ன, நாங்க இன்னாருக்கு நாங்க ஓட்டு போடுறதுக்காக வேண்டி, நாங்க இவங்க இவங்களுக்காக வேண்டி நாங்க தொண்டு வேலை செய்கிறோம், ஆஹ் ஒரு நல்ல தலைவரை தேர்ந்ததுக்காக வேண்டி விருப்பமா இருந்தா நீங்க இதுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க போயிடணும். ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த பெண் அமைதியா இருந்திருக்கிறாங்க. அமைதியா இருந்ததுக்கு பிறகு இவங்க சொல்லியிருக்கிறாங்க என்னன்னு சொன்னா, இவங்களுக்கு ஓட்டு போட்டுருங்களா கட்டாயம் அப்படின்னு சொல்லி இந்த பேப்பரை கொடுத்துட்டு போட்டோ எடுத்திருக்காங்க. அந்த பிள்ளை சொல்லியிருக்கு போட்டோ எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகும் இவ போட்டோ எடுத்துட்டு போயிருக்கா. போனதுக்கு பிறகு நான் என்ன செய்தேன்னு சொன்னா, இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னதுக்கு பிறகு நான் அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டேன், நீங்க இந்த இடத்துக்கு போய் போட்டோ பிடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கு இலகுவா சொல்லலாம் என்னன்னு சொன்னா, இல்ல நான் செய்யல நான் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல இருந்துச்சு. இவங்க என்னன்னு சொன்னா, நீங்க சத்தியம் பண்ணுவீங்களா, குர்ஆன்ல சத்தியம் பண்ணுவீங்களா, தொழுதுட்டு சத்தியம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி இவ அந்த விஷயத்தை இழுத்து கொண்டே போனான். அதுக்கு பிறகு நான் வச்சுட்டு நான் சொன்னேன், அந்த அந்த குறித்த பெண்ணுக்கிட்டே போய் சொன்னேன், நீங்க தானே சொன்னீங்க, நீங்களே கால் பண்ணி கேளுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கொடுத்த பிறகு அவங்க கால் பண்ணி சொன்னாங்க என்னன்னு சொன்னா, நீங்க எடுத்தீங்க தானே மாமி, என்ன என்ன போட்டோ எடுத்தீங்க தானே, எடுக்க வேணாம்னு சொல்ல சொல்ல நீங்க எடுத்தீங்க தானே, நீங்க உங்களோட போனை கொண்டு வந்து காட்டுங்க, அழிஞ்சாலும் அந்த ரீகவரி பண்ணி எடுக்கலும் நான் அதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு போனை வச்சுட்டா. வச்சதுக்கு பிறகு இன்னொரு பொம்பளை கோல் எடுத்தா எனக்கு கோல் எடுத்து சொல்றா என்னன்னு சொன்னா, அவரோட கூட வந்த மற்ற பொம்பளை கோல் எடுக்கா என்னன்னு சொன்னா, நீங்க கோல் எடுத்து டிஸ்டர்ப் பண்றீங்களாமே, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. நான் சொன்னேன், நீங்க யாரு கதைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பிறகு நான் யாருன்றது விளக்கம் இல்லையே. எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் எந்த ஒரு துறையாக இருந்தாலும், இப்ப நானா இருந்தா கூட ஹலோ வணக்கம், நான் ஏடிவிஎல் ஸ்டேட்ல இருந்து கதைக்கிறேன், இப்படித்தான் விஷயம் அப்படின்னு சொல்லி ஏடிவிஎல் நான் யார் கதைக்கிறேன், நான் யார் கதைக்கிற ஆள் யாருன்றதை முதலாவது ஐடென்டி பண்ணிட்டு தான் என்ன செய்யணும்னு சொன்னா ஒருத்தரோட கதைக்கணும். இது ரவுடிகள் மாதிரி இந்த மாதிரி கதைச்சுது. அப்ப நான் சொன்னேன், நீங்க யாருன்னு சொல்ல விருப்பம் இல்லை தானே, போனை வைங்கன்னு நான் கட் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு ரெண்டாவது தடவை கோல் எடுத்து, நீ எங்க இருக்க, நீ உனக்கு உனக்கு பேச இல்லாத ஒரு பொம்பளையோட உனக்கு பேச இல்லாத உனக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு கடைசியா இன்னொரு அரை மணி நேரத்துல நான் என்ன செய்யறேன்னு பாரு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இப்படி மிரட்டுற கூட்டத்தை அமீர் அலி அவர்கள் வச்சிருக்கிறார். விளங்கிச்சா? அமீர் அலி அவர்கள் வச்சுதான் மிரட்டக்கூடிய ஒரு ரவுடிகளை தான் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா அமீர் அலி அவர்கள் வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி ரவுடிகளை வச்சு நீங்க செய்யறீங்களாக இருந்தா, இங்க பாருங்க, எங்கட வீட்டுல மூன்று வாக்குகள் இருக்குது. விளங்கிச்சா? எங்கட வீட்டுல மூன்று வாக்குகள் இருக்குது. இப்ப நீங்க இந்த மாதிரி மிரட்டல்கள் செய்யும் போது, இப்ப நாங்க நினைச்சு கொண்டிருந்தது இவருக்கு தான் போடணும்னு நினைச்சு கொண்டிருக்கோம்னு வச்சுக்கொள்ளுங்களேன். நீங்க இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி வாக்குதாரிகளை வீட்டுக்குள்ள வந்து பலவந்தமா போட்டோ எடுக்கிறது, அதாவது அனுமதி இல்லாம போட்டோ எடுக்கிறது சட்டவிரோதமான விடயம் இது. அனுமதி இல்லாம போட்டோ எடுக்கிறது. அதே போன்று இந்த மாதிரி ரவுடிகளை வச்சு மிரட்டினால் எப்படி ஒரு வாக்கு போட நினைக்கும் சொல்லுங்க பாப்போம். ரவுடித்தனம் பண்ணி நான் எப்படி நினைக்கும் சொல்லுங்க பாப்போம். அப்படின்னு நினைக்காது. ஆகவே அமீர் அலி அவர்களே, மதிப்பிற்குரிய அமீர் அலி அவர்களே, ரிஷாட் மதிப்புக்குரிய ரிஷாட் பதியுதீன் அவர்களுடைய கட்சியில இருக்கிறீங்க, அவரோட சேர்ந்து வேலை செய்யறீங்க. சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய அவங்களோட டீமோட சேர்ந்து நீங்க வேலை செய்றீங்க. ஆகவே நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா உங்களுடைய பிரச்சாரங்களை செய்யும் போது அழகான முறையில் அழகிய வார்த்தைகளை கொண்டு செய்யக்கூடிய மக்கள்களாக நீங்க செய்தீங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும். இப்போ உங்கள் மீது ஏற்கனவே எனக்கு பல மரியாதைகள் இருந்துச்சு. நீங்க எவ்வளவு விஷயங்கள் செய்திருக்கீங்க பாடசாலையில் கட்டி கொடுக்கறதுக்காக வேண்டி. இப்ப கிரவுண்டுக்கு பேரே அமீர் அலி கிரவுண்ட் அப்படின்னு சொல்லி ஓட்டமாவடியில உள்ள கிரவுண்ட் இருக்குது. அந்த கிரவுண்டுக்கு பேனால் போனாலே உங்களோட பேர் தான் ஞாபகத்துக்கு வரும். பழைய ஸ்கூல்களுக்கு போகும்போது அமீர் அலின்ற பேர் ஞாபகத்துக்குள்ள வரும். ஆனா இப்ப அமீர் அலின்னு சொல்லும்போது ரவுடி கூட்டத்துல கூட கூட்டத்தை அவர் வச்சுட்டு இருக்கிறாரு. உங்களை பார்த்தா இப்ப பயமா இருக்குது மதிப்புக்குரிய அமீர் அலி அவர்களே. உங்களை பார்த்தோன்னே உண்மையில எனக்கே பயமா இருக்குது. இப்படியாப்பட்ட அரை மணி நேரத்துல உன்னை என்ன செய்யறோம் பாரு அப்படின்னு சொல்லி மிரட்டக்கூடிய ஒரு இது இதாக இருந்தா நீங்க கொடுத்த பலம் தானே அது. ஆகவே நீங்க இதுக்குரிய நடவடிக்கைகள் எடுங்க அப்படின்னு சொல்லி நிச்சயமாக நான் கேட்டுக்கொள்றேன். அதே போன்று இன்றைக்கு நாங்க கதைக்கு வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், கடந்த எழுபத்தி எட்டு வருடங்களாக எங்களுடைய நாட்டில நாங்க வந்துட்டு பின்தங்கிய நாடாகவே நாங்க எங்க நாட்டை கொண்டு போயிட்டோம். ஏன்னு சொன்னா புத்தியுள்ள விலங்கு எது அப்படின்னு கேட்டால் மனிதன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னா மனிதனுக்கு தான் எல்லா மிருகங்களையும் விட எல்லா விலங்குகளையும் விட ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு திறன் அந்த மனிதனுக்கு தான் இருக்கு. அந்த சிந்திக்கக்கூடிய திறனை, அந்த அறிவை ரெண்டு விஷயத்துல மனிதன் பயன்படுத்த மாட்டான். ஒன்று காதல், இன்னொன்று தேர்தல். காதல்ல வரும்போது இந்த மூளையை பயன்படுத்துறதும் இல்லை, தேர்தல் என்று வரும்போதும் இந்த மூளையை பயன்படுத்துறது இல்லை. ஆகவே நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, இந்த முறை நேற்று இரவு பன்னிரெண்டு மணியோட இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் நிப்பாட்டப்பட்டிருக்குது. வீதிகளில் ஒட்டப்பட்ட போஸ்டர்கள் எல்லாம் க கலட்டுறதுக்காக வேண்டி தேர்தல்கள் ஆணையகம் போலீசாருக்கு கட்டளை விடுத்திருக்கிறாங்க. எனவே போலீசார் அதெல்லாம் அகற்றி கொண்டு இருக்கிறாங்க. கட் அவுட் இருக்கலாம், அல்லது போஸ்டர்கள் இருக்கலாம், அல்லது ஸ்டிக்கர்கள் எங்க இருந்தாலும் அதெல்லாம் கலட்ட சொல்லியிருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ரெண்டு நாள் நாற்பத்தெட்டு மணி மணி நேரம் உங்களுக்கு சிந்திக்கக்கூடிய ஒரு ஒரு அமைதியான ஒரு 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 காலத்தை உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. இதை நீங்க வடிவா சிந்திச்சு எதிர் வரக்கூடிய இலங்கையில எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை அன்று நீங்க போடக்கூடிய வாக்கின் மூலமாகத்தான் ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட போறார். அந்த தலைவர் தான் எங்களுடைய நாட்டினுடைய அஞ்சு வருஷத்துக்கு ஜனாதிபதியாக இருக்க போறார். அந்த அஞ்சு வருட காலங்களுக்கும் எங்களுடைய நாடு பின்தங்கி போறதா இல்ல முன்னேற்றி போறதா அப்படின்றத உங்களோட கையில தான் இருக்குது. ஆகவே நீங்க சிறந்த ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக வேண்டி ஒரு அமைதியான ஒரு காலம் தரப்பட்டிருக்குது. அந்த காலத்தை நீங்க பயன்படுத்தி நிச்சயமாக ஒரு நல்ல மக்களுக்கு நீங்க போட்டுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். அதே போன்று இன்னும் ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், அனுமதி இல்லாதவர்கள் எலெக்ஷன் போடுற இடத்துக்கு வர முடியாது, குடிச்சு கொண்டு வர முடியாது. அதே போன்று ஹெலோவும் வர முடியாது. ஹெலோ வர முடியாதுண்டா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது நீங்க ஃபோன் எடுத்துட்டு போய் கால் பண்றது, போட்டோ பிடிக்கிறது, வீடியோ எடுக்கிறது, இந்த மாதிரி விடயங்கள் செய்தால் ஒரு கடுமையான ஒரு சட்ட நடவடிக்கைகளை தேர்தல்கள் ஆணையகம் எடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் நடக்கக்கூடிய இடத்தையும் சோதிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை சுற்றியுள்ள கட்டடங்கள், அதை சுற்றியுள்ள இடங்களையும் சேர்த்து சோதிக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த முறை எலெக்ஷன் மிக பயங்கரமான முறையில் சூடு பிடித்து கொண்டு போய் கொண்டிருக்குது. அதனால கட்டாயம் செய்து கொள்ளுங்க. அதே மாதிரி நுவரெலியா மக்களுக்கு அனர்த்தங்கள், அதாவது என்னன்னு சொன்னா மழை பெய்கிறது, இந்த காலங்கள், அந்த காலநிலை மாற்றங்கள் ஏதாவது ஏற்பட்டால் அதற்கும் போட்டு, படகுகள், இந்த மாதிரி விடயங்கள் எல்லாம், தோணி எல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க ஏற்பாடு செய்து வச்சிருக்காங்க வாக்குகளை அளிக்கிறதுக்காக வேண்டி. அதே போன்று காலேஜுகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள், வாக்கு போடக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே விடுமுறை கொடுக்க சொல்லி தேர்தல்கள் ஆணையகம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பிரைவேட் கடைகளாக இருக்கலாம், பிரைவேட் தொழிற்சாலைகளாக இருக்கலாம், அரசாங்க தொழிற்சாலைகளாக இருக்கலாம், இவங்க எல்லாருமே வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் வாக்குதாரிகளுக்கு வாக்கு போடுறதுக்காக வேண்டி கட்டாயமாக லீவு கொடுக்க வேணும். அப்படி லீவு கொடுக்காத பட்சத்தில் அவங்களுக்கும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பெஃப்ரல்கள் குழுக்கள் தெரிவித்திருக்கிறாங்க. எனவே உங்களுக்கு சிந்திக்கிறதுக்கு ஒரு நேரம் தரப்பட்டிருக்குது. அந்த சிந்திக்கிற நேரத்தை வடிவான முறையில் சிந்திச்சு உங்களுடைய வாக்குகளை தெளிவான முறையில் நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நேற்று இரவு பன்னெண்டு மணியோட இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாமே முடிஞ்சுது. எனவே இதுக்கு பிறகும் யாராவது உங்கள்கிட்ட துண்டுகள் கொண்டு வந்து அல்லது எங்கேயாவது போஸ்டரில் கண்ணிங்களா கண்ணிங்களாக இருந்தால் நிச்சயமாக போலீஸாருக்கு நீங்கள் அதை கட்டாயம் அறியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இந்த ஜனாதிபதி வேட்பாளர்களில் சுயாதீனமாக போட்டியிட்ட முகமது இல்யாஸ் அப்படின்றவருக்கு நீங்கள் யாராவது வாக்கு போட்டீங்களாக இருந்தால் அந்த வாக்கு செல்லுபடியற்ற வாக்காக மாறும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையகம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால் அவர் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி, போன மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அவர் இறந்துட்டாரு. அவர் தே அதாவது ஜனாதிபதி வேட்பாளராக கட்டுப்பணம் கட்டி அதுல பேர் கொடுத்திருந்தாரு. பேர் கொடுத்திருந்த போ நாமினேஷன் பண்ணியிருந்த போதும் அவரோட பேர் அங்க இடப்பட்டிருக்குது, அந்த பட்டியலில் இடப்பட்டிருக்குது. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இவர் இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன செய்துட்டாருன்னு சொன்னா இறந்து போயிட்டாரு. பிறகு இவருக்கு வந்து இவருடைய பேரை யாராவது வேற ஒருத்தர் பாரம் எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருந்துச்சு. மூணு நாட்களுக்குள்ள மூன்று நாட்களுக்குள்ள என்ன செய்யணும்னு சொன்னா அவருக்கு பதிலாக யார் வராங்க அப்படின்றத தெரிவிச்சிருக்கணும். அப்படி தெரிவிக்காத சந்தர்ப்பத்துல அவருக்கு யாராவது இனிமேல் ஓட்டு போடுவீங்களாக இருந்தா அந்த ஓட்டு செல்லுபடியாகாத ஓட்டாக மாறும் அப்படின்னு சொல்லி தேர்தல்கள் ஆணையகம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. எனவே அந்த விஷயத்திலையும் கருத்தில் கொள்ளுங்க. முகமது இல்யாஸ் அவர்களுக்கு நீங்க வாக்கு போட்டீங்களாக இருந்தா அது ரிஜெக்டடான வாக்காக மாறும். எனவே அந்த வாக்கை நீங்க இன்னும் ஒருத்தருக்கு போட்டு அந்த வாக்கை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். இந்த விடயங்கள் எல்லாம் கொண்டு வரது மக்களுடைய பார்வைக்காக வேண்டி, மக்களுடைய விழிப்புணர்வுக்காக வேண்டி. எனவே இது மக்கள் பார்வைக்காக மற்றுமொரு மக்கள் பார்வை நிகழ்ச்சியோடு மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். Signing off.